அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் சூப்பராக எக்கச்சக்கச்சக்கமாக ஆடி தள்ளுபடி போய்கிட்டு இருக்கு. அதில் நாம் உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தது 495 ரூபாய்க்கு 3 சாரி, அதாவது buy one get two free அப்படின்றதுல இருந்துச்சு. 500 ரூபாய்க்கு 3 சாரியா, அது எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த மாதிரி இருந்த காட்டன் சாரீஸ் தான் அது எல்லாமே. பக்கத்தில் பாருங்க, ஒரு ப்ளூ கலர் சாரீ இருந்தது. இது கிரீப் சாரீ மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரியும் 3 சாரி buy one get 2ல இருந்தது. ஆனால் இந்த சாரியோட ரேட்டு 645 ரூபாய். ஃபர்ஸ்ட் நாம இந்த 495 ரூபாய்க்கு 3 சாரியை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் எல்லாமே, வித் பிளவுஸோடு இருந்த சாரீ நிறைய வச்சுருந்தாங்க. இந்த சாரீ மெட்டீரியல் மட்டும் அழகாக இருக்கு இல்லையா, இந்த சிமெண்ட் கலர். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இது வேற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. 1+1 அப்படின்ற ஆஃபரில் இருந்தது பாருங்க. 795க்கு 2 சாரி, அதாவது 800க்கு 2 சாரினா 400 ரூபாய் ஒரு சாரி. சூப்பராக இருந்தது இந்த மெட்டீரியல். இந்த சாரியெல்லாம் 495 ரூபாய்க்கு 3 சாரி. ஸோ இது எல்லாமே இப்போ கீழே வச்சுருக்காங்க இல்லையா, இது எல்லாமே 495க்கு buy one get two ஆஃபரில் இருந்த சாரீஸ் தான். வித் ப்ளவுஸோடு இருக்குது. ஆனால் நீங்கள் கட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் நிறைய தடவை சொல்லிகிட்டே இருக்கேன், ப்ளவுஸாக அளந்து பார்த்துட்டு, அதாவது சாரியை ஃபுல்லாக அளந்து பார்த்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் பத்தும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து அப்படியே சாரியை ரன்னிங்காக கட்டிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். இதில் பாருங்கள், இது வேற ஒரு ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீ. கரிஷ்மா காட்டன்னு போட்டிருக்காங்க இல்லையா, இது வந்து 644க்கு 3 சாரீ, buy one get two. அதில் இன்னும் 2 சாரீ நமக்காக காமிச்சிருப்பாங்க பாருங்கள் எடுத்து. அது அதுன்னு கேட்டு நானே எடுத்தேன். இந்த ஒயிட் கலர், இந்த ஒயிட் வித் எல்லோ கலர், இது எல்லாமே 645க்கு 3 சாரீ அப்படின்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது தான். நிறைய சாரீஸ் மிக்ஸ் ஆகி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து 595க்கு 2 சாரீ, buy one get one அப்படின்ற ஆஃபரில் இருந்த சாரீ தான். அதாவது நிறைய இன்னைக்கு கூட்டம் இருந்ததுனால எல்லாத்தையும் பார்த்துட்டு குலைச்சு குலைச்சி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ரேக் ஒரு தொட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ நீளத்துக்கு இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு நெட் காட்டன் சாரீ 645க்கு ஒரு சாரீ வாங்கினா 2 சாரீ ஃப்ரீ அப்படின்ற ஆஃபரில் இருந்தது. 3 சாரியும் சேர்த்தே 645 ருபீஸ் தான் வருது.
இந்த 645க்கு இதில் ஒன்று, நம்ம வந்து க்ரீப் மெட்டீரியல் அந்த மாதிரி இதில் ஒன்று, இன்னொரு காட்டனில் ஒன்று வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாரியில் கூட ஒன்று எடுத்துக்கலாம். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது, ஸ்டிக்மேன் டிசைனோட. இதுவுமே 645 தான். ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் 645 ரேட்டாக இருக்கணும். 3 சாரீ எடுத்துக்கலாம். 645க்கு 3 சாரீ இதுவுமே. இதில் எல்லாம் பாருங்கள், 6 மீட்டர்னு போட்டிருக்காங்க. ஸோ ஹைட் அண்ட் வெயிட்டாக நம்ம இருந்தோம் அப்படின்னா 6.5 மீட்டர் நமக்கு வேணும். ஸோ அதனால தான் நீங்கள் சாரியை அளந்து பார்த்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுங்கன்னு திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மற்றபடி சாரீ மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரீலாம் 695க்கு buy one get one அப்படின்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. இதெல்லாம் ஃபேன்சி பிரிண்டட் சாரீஸ்னு மேலே போட்டிருந்தாங்க. இந்த சாரீ பாருங்க, 695க்கு 2 சாரீ. இது ரொம்ப அழகாக இருந்தது. அது மாதிரிலே நிறைய சாரீஸ் இன்னைக்கு இருந்தது. இந்த பிங்க் வித் க்ரீன் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சுருந்தாங்க. இது ரொம்ப ஒர்த்தாக இருந்தது அந்த ப்ரைஸ்க்கு. அந்த ப்ளூவுக்கு பிங்க் சாரீ பாருங்க. இதுலேயே ஒரு க்ரீன் சாரீ, இது கான்ட்ராஸ்டாக இல்லாமல் செல்ஃப் பார்டராக இருந்தது. ஸோ ஒரு டார்க் ப்ளூக்கு க்ரீன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே buy one get one 695 அந்த ரேட்டில் இருந்த சாரீஸ் தான். இது அதே இதில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சிம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு அழகாக ஜரியில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 695க்கு 2 சாரீ. இதுவுமே 695க்கு 2 சாரீ தான். உங்களுக்கு அந்த மாதிரி பட்டு மாதிரி இருக்கிறதுல ஒன்று, இதில் ஒன்று கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 595க்கு 2 சாரீ. இந்த எல்லோ கலர் செக் சாரீலாம், செக்டு சாரியெல்லாம் நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்துட்டோம். ஒருத்தங்க எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த க்ரீன் கலர் கோரா மஸ்லினும் நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருந்தோம். ஸோ இந்த எல்லோ கலர் அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் நல்லா இருந்தது. இந்த க்ரீன் கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், அவங்க எடுத்து வச்சிருக்குது. இது எல்லாமே 595க்கு 2 சாரீ.
அந்த அவங்க கையில் வச்சுருக்க எல்லோ கலர் நல்லா இருந்தது. அது எங்கே இருக்குன்னு நம்ம தேடி பார்ப்போம். ஏன்னா யாராவது செலக்ட் பண்ண சாரீ தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கும் இருக்கான்னு சொல்லுங்கள். இதுதான் அந்த சாரீ அவங்க கையில் செலக்ட் பண்ணி வச்சுருந்தது. 595க்கு 1+1. எல்லோவில் க்ரீனில் பல்லு கொடுத்துருக்காங்க. இது அதே ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஒரு பூனம் சாரீ. ஸோ அது ஒன்று இது ஒன்றும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சாரியுமே 595 தான், அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீஸ். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, 495 ரூபாய்க்கு 3 சாரீ. அதுதான் இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. ஸோ இந்த வீடியோ 495 ரூபாய், 595 ரூபாய், 695 ரூபாய் இப்படி ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.